ஒருத்தன் வீட்டு தோட்டத்தில் பூக்காமல் காய்க்காமல் ஒரு மரம் இருந்தது. உடனே அவன் என்ன பண்ணான், அந்த மரத்தை வெட்டுறதுக்கு முற்பட்டான். அப்போ அந்த மரத்தில் குடியிருந்த பறவைகள், சின்ன சின்ன பூச்சிகள்லாம் ஓடி வந்து, இந்த மரத்தை நீ வெட்டாத, நாங்கள் இதில் தான் குடியிருக்கிறோம், உனக்கு என்ன வேணும்னு கேளு, எல்லாத்தையும் நாங்கள் கொடுக்குறோம், தயவு செஞ்சு இந்த மரத்தை வெட்டாத அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொன்னான், அப்படியெல்லாம் முடியாது, நான் அந்த மரத்தை வெட்ட தான் வெட்டுவேன் அப்படின்னு அவன் தீவிரமாக வெட்ட தொடங்கினான். அந்த நேரம் பார்த்து அந்த மரத்தில் அந்த ஒரு பொந்து ஒன்று இருந்தது. அந்த பொந்துக்குள்ளார ஒரு பெரிய தேன் அடை இருக்கிறத அவன் பார்க்குறான். பார்த்த உடனே அவன் என்ன நினைக்கிறான், அடாடா, இதில் இவ்வளோ பெரிய தேனடை இருக்குது, எவ்வளவு தேன் கிடைக்கும் நமக்கு, நாம் எதுக்கு இதை போய் வெட்டணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணி வெட்டுறதை நிறுத்திட்டான். இந்த மாதிரி மனிதர்கள் தனக்கு ஏதாவது பயன் கிடைக்கும் அப்படின்னா தான் அதை வைப்பாங்களே தவிர, மற்றவங்கள்லாம் பயன் பெறுகிறார்கள் அதனால் அதை நம்ம செய்வோம் அப்படின்னு நினைக்கிற மனிதர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படிங்கிறத தான் இந்த கதை நமக்கு சொல்லுது.